எடப்பாடி பழனிசாமிக்கு ஆதரவாக உள்ளவர்களில் பன்னிரண்டு அமைச்சர்கள், முப்பத்தைந்து எம்எல்ஏக்கள் தங்கள் பக்கம் வர தயாராக இருப்பதாக ஓ பன்னீர்செல்வம் ஆதரவு முன்னாள் அமைச்சர் செம்மலை தெரிவித்துள்ளார். சேலத்தில் நடைபெற்ற அதிமுக புரட்சித் தலைவி அம்மா அணியின் ஆதரவாளர்களின் ஆலோசனைக் கூட்டத்தில் நேற்று அவர் உரையாற்றினார். அப்போது ஆட்சியை கலைக்க வேண்டும் என்பது தங்கள் விருப்பம் அல்ல என்றும் ஆட்சி மாற்றமே தங்களின் கோரிக்கை என்றும் தெரிவித்துள்ளார். பன்னிரண்டு அமைச்சர்கள், முப்பத்தைந்து எம்எல்ஏக்கள் தங்கள் பக்கம் வர தயாராக உள்ளதாக குறிப்பிட்ட செம்மலை, ஒருவேளை ஆட்சி கலைந்தால் அதற்கு எடப்பாடி பழனிசாமிதான் காரணமாக இருப்பதாக தெரிவித்தார். கூவத்தூர் விடுதியில் தங்க வைக்கப்பட்ட சட்டமன்ற உறுப்பினர்களுக்கும் அமைச்சர்களுக்கும் லஞ்சமாக தங்கமும் பணமும் கொடுத்தது எடப்பாடி பழனிசாமிதான் என்று குற்றம் சாட்டிய செம்மலை, அவர்களை தக்க வைத்துக் கொள்ள மாதந்தோறும் இருபது லட்சம் ரூபாய் அளவுக்கு கமிஷன் கிடைக்கும் வகையில் நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாகவும் தெரிவித்தார்.
இன்றைக்கு கூட திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய செயல் தலைவர் ஸ்டாலின் அவர்கள் ஊர் இரண்டு பட்டால் கூத்தாடிக்கு கொண்டாட்டம் என்று சொல்லுவதைப் போல அனைத்து இந்திய அண்ணா திமுக இரு பிளவுகளாக இருக்கிறது, சந்தடி சாக்கிலே நாம் வந்து விடுவோம் என்று எதிர்பார்க்கிறார். சில நேரத்தில் விரக்தியோடும் பேசுகிறார். யார் யாரோ உட்கார்ந்த அந்த முதலமைச்சர் பதவியில் இன்றைக்கு யார் யாரோ உட்கார்ந்து கொண்டிருக்கிற அந்த முதலமைச்சர் பதவியில் நானும் உட்காரலாமா, இது தேவைதானா என்று கூட நான் யோசித்துக் கொண்டிருக்கிறேன் என்று சொல்லுகிற அளவுக்கு விரக்தியோடு பேசிக் கொண்டிருக்கிறார். ஆனால் முதல்வராக ஆக வேண்டும் என்ற எதிர்பார்ப்போடு இன்றைக்கு பேசிக் கொண்டிருக்கிறார். நான் அவருக்கு சொல்லிக் கொள்கிறேன் இந்த ஊழியர் கூட்டத்தின் மேலாக, செயல் தலைவர் ஸ்டாலின் அவர்களே, உங்களுக்கு முதலமைச்சராக கூடிய யோகமே இல்லை.